எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை எதிர்நோக்கி நாடு முழுவதும் மக்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறார்கள். குறிப்பாக வரி விதிப்பு முறைகளில் சில தளர்வுகள் அறிவிக்கப்படலாம் என்ற தகவல்கள் மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளன. இதற்கு மேலாக இந்த பட்ஜெட்டை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஒரு பெண் நிதியமைச்சர் தாக்கல் செய்ய உள்ளார் என்பதும் கவனம் பெறுகிறது. இந்த பட்ஜெட்டில் இந்தியாவை மேலும் டிஜிட்டல் மயமாக்கும் வகையில் பல புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதனை முன்னிட்டு பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்திய பெண்களின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தொடங்கப்பட்ட ஜன்தன் யோஜனா திட்டத்தில் பெண்கள் பெயரில் தொடங்கப்பட்ட பல கணக்குகள் தற்போது செயலற்ற நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை மாற்றும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் ஜன்தன் கணக்குகளை காப்பீடு, கடன் உள்ளிட்ட நிதி சேவைகளுடன் இணைக்கும் புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பெண்களுக்கென தனிப்பட்ட கடன் அட்டைகள் வழங்குவது தொடர்பான அறிவிப்புகளும் வெளியாகலாம் என்ற தகவல்கள் உள்ளது. இதன் மூலம் பெண்களை மையமாக கொண்ட சிறு மற்றும் குறு கடன் திட்டங்கள் மேலும் ஊக்குவிக்கப்படலாம். இதனால் பெண்களிடையே கடன் பெறும் தயக்கம் குறையும் என நிபுணர்கள் கருதுகிறார்கள். நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் சுய தொழில்களில் ஈடுபடும் பெண்களுக்கு இது மிகப்பெரிய உதவியாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.